dhanush ராயன் திரைப்படத்தை இயக்கி நடித்துள்ளார். இப்படம் dhanush இன் ஐம்பதாவது திரைப்படமாகும். சன் பிக்சர்ஸ் தயாரிக்க ஏ ஆர் ரகுமான் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இந்நிலையில் ராயன் திரைப்படத்தை dhanush ரஜினிக்கு போட்டு காண்பிக்க ஆசைப்படுவதாக ஒரு தகவல் வந்துள்ளது. dhanush நடிப்பில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஏ ஆர் ரகுமானின் இசையில் தயாராகியிருக்கும் திரைப்படம் தான் ராயன். dhanush இன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் படத்தை அவரே இயக்கியுள்ளார். இதன் காரணமாகவே இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருந்து வருகின்றது. கடைசியாக dhanush பவர் பாண்டி என்ற திரைப்படத்தை இயக்கினார். பவர் பாண்டி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான dhanush தன் முதல் படத்திலேயே ஒரு இயக்குநராக வெற்றி கண்டார். அதைத் தொடர்ந்து ஏழு வருடங்கள் கழித்து மீண்டும் ராயன் படத்தின் மூலம் இயக்குநராக களமிறங்கியுள்ளார் dhanush. ஒரு இயக்குநராக தன் முதல் படத்தை ஃபீல் குட் படமாக கொடுத்த dhanush தன் இரண்டாவது திரைப்படத்தை அதிரடியான ஆக்ஷன் படமாக உருவாக்கியுள்ளார். இந்நிலையில் ராயன் திரைப்படம் ஏப்ரல் அல்லது மே மாதம் வெளியாகும் என முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த சமயத்தில் தேர்தல் நேரம் என்பதால் ஜூலை மாதத்திற்கு ராயன் படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. தற்போது ராயன் திரைப்படம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி திரையில் வெளியாக உள்ளது. படத்தின் ட்ரெய்லர் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளதால் படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் பல மடங்கு உயர்ந்துள்ளது. அதன் காரணமாக இப்படத்தின் முன்பதிவும் அமோகமாக உள்ளது. dhanush இன் திரைப்பயணத்தில் முன்பதிவில் அதிக வசூலை ஈட்டிய படமாக ராயன் அமைந்துள்ளது. இதைத் தொடர்ந்து ராயன் திரைப்படத்தை சூப்பர் ஸ்டார் rajinikanth திற்கு போட்டு காட்ட dhanush ஆசைப்படுவதாக ஒரு தகவல் வந்துள்ளது. ஆனால் இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. dhanush தலைவர் ரஜினியின் அதி தீவிர ரசிகர் என அனைவருக்கும் தெரியும். என்னதான் dhanush ஐஸ்வர்யாவை விட்டு பிரிந்திருந்தாலும் ரஜினி மீது தனி அன்பும் மரியாதையும் வைத்திருக்கின்றார். ராயன் இசை வெளியீட்டு விழாவில் கூட dhanush பேசும்போது ராயன் கதாபாத்திரத்தில் ரஜினி சார் நடித்திருந்தால் நன்றாக இருக்கும் என கூறியிருந்தார். இந்நிலையில் தான் இயக்கி நடித்திருக்கும் தன் ஐம்பதாவது திரைப்படமான ராயன் படத்தை ரஜினிக்கு போட்டு காட்டி அவரின் பாராட்டை பெற வேண்டும் என dhanush ஆசைப்படுகின்றாராம். இதே போலதான் dhanush இயக்கிய முதல் படமான பவர் பாண்டி படத்தை முதலில் ரஜினிக்கு போட்டு காட்டினார் dhanush. படத்தை பார்த்த ரஜினி dhanush ஐ மனதார பாராட்டினார். அதுபோல ராயன் படத்திற்கும் நடக்க வேண்டும் என dhanush ஆசைப்படுகிறார். dhanush இன் இந்த ஆசையை ரஜினி நிறைவேற்றுவாரா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ராயன் dhanush இன் ஐம்பதாவது திரைப்படம் என்பதாலும் அவரே இயக்கி நடித்திருப்பதாலும் இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதன் காரணமாக படத்திற்கு முன்பதிவும் அமோகமாக உள்ளது. அந்த வகையில் ராயன் படத்தின் முன்பதிவு தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் அண்டை மாநிலங்களிலும் அயல் நாடுகளிலும் அமோகமாக உள்ளது. இதுவரை வெளியான dhanush படங்களிலேயே முன்பதிவில் அதிக வசூலை ஈட்டிய படமாக ராயன் அமைந்திருக்கின்றது. எனவே ராயன் திரைப்படத்தின் முதல் நாள் வசூல் மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் படம் எதிர்பார்த்த அளவிற்கு இருந்தால் கண்டிப்பாக dhanush இன் திரைப்பயணத்திலேயே அதிக வசூலை ஈட்டிய படமாக ராயன் இருக்குமாம். தமிழை தவிர பிற மொழிகளிலும் ராயன் திரைப்படம் வெளியாகின்றது. வாத்தி படத்திற்கு பிறகு dhanush இற்கு தெலுங்கிலும் மார்க்கெட் உருவாக்கியுள்ளது. எனவே கண்டிப்பாக ராயன் விமர்சன ரீதியாகவும் சரி, வசூல் ரீதியாகவும் சரி மிகப்பெரிய வரவேற்பையும் வெற்றியையும் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.